ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு எப்பயுமே ஒரே மாதிரி சாம்பார் சட்னின்னு செய்யாமல் ஒரு டைம் தக்காளி குருமா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனாலையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ தக்காளி குருமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனையாக வரணுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இதில் ஒரு 7 பல் பூண்டு எடுத்து தட்டிட்டு சேர்க்குறேங்க. இதுமாதிரி தட்டிட்டு சேர்க்கும்போது வாசனையாக இருக்குங்க. இது கூடவே ஒரு இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு இதையும் சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போவே நல்லா ஒரு மணமாக இருக்குங்க இந்த பூண்டை வந்து நம்ம தட்டிட்டு சேர்க்குறதுனால. இப்போது பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சுங்க. இதில் அரை கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மீடியம் சைஸில் பல்லாரி வெங்காயம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சின்ன சின்ன பீஸாக வந்துட்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் இந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும், சீக்கிரம் வந்து வதங்கி வரும். அதுக்காக தான் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் 2 பச்சை மிளகாய் எடுத்து கீந்துட்டு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதே மாதிரி அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு எல்லாத்தையும் வதக்குங்க, இல்லைன்னா கருகிடும் வெங்காயமெல்லாம் சீக்கிரமாக. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் நான் 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். அதில் நல்லா பெரிய பெரிய தக்காளியாக தான் எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளியை மட்டும் இது மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து தக்காளி குருமாங்கிறதுனால தக்காளியோட அளவு தான் அதிகமாக இருக்கணும். நல்லா பெரிய தக்காளியாக பார்த்து 3 எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணிட்டும் 2 தக்காளியை வந்துட்டு அரைச்சிட்டும் நான் சேர்க்குறேன். கண்டிப்பாக வந்து இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி சேர்க்கும்போது என்ன ஆகுனா குருமா வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக நிறையா கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம தக்காளி குருமாங்கிறத இதுமாதிரி சேர்த்து செய்யும்போது தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த இடையில இடையில தக்காளி வந்து நம்மளுக்கு கடிபடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒரு 2 தக்காளி அரைச்சிட்டு ஒரு தக்காளியை வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இதை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்துட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அதனால நான் மூடி போட்டு 2 நிமிஷம் விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். இதுக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை மூடி தேங்காய் இதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா தக்காளியும் வந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் வரணும். இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு கரண்டியில் லைட்டாக அப்படி மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அந்த தக்காளியும் கொஞ்சம் அதில் இதாகிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லாவே வந்துட்டு நம்மளுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இது காரம் கம்மியாக இருக்கும், கலருக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேருங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேங்க. இது தனி மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மிளகாய்த்தூள் மல்லித்தூள் இல்லை, நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போக எண்ணெயிலே வந்துட்டு வதக்கி விட்டுறலாங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு டைம் உப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கலந்துட்டு காரம் உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு நம்மளுக்கு குருமா. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக வந்துட்டு தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும் கொதிக்க விட்டோன்னே. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது அந்த குருமா, பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. திரும்ப எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடணுங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கெட்டியாக வந்துடுச்சு. நம்மளுக்கு சூப்பரான குருமா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே 4 பேர்லேருந்து 5 பேர் வரையும் சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது இட்லிக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே இது சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரே மாதிரி சாம்பார் சட்னின்னு செய்யாமல் கண்டிப்பாக இதே மாதிரி தக்காளி குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.